Hello friends, good morning everyone. வாங்க MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நேற்று வந்து க்ரூட் ஆயில் inventory data வந்து வந்தது. அதாவது inventory data வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா -6.858 M, அதாவது எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது டிமாண்டில் இருக்குது, அதாவது யூஎஸ்ல இருக்கிற பேரல்ஸ் வந்து பத்தாம ஒரு -6.858 M வந்து டிமாண்டில் இருக்குது. ஸோ இது டிமாண்ட் வரும்னு சொல்லி நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான். ஸோ யூஎஸ்ல வந்து ஆல்ரெடி ஏபிஐ டேட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து பத்தலை, பேரல்ஸ் வந்து பத்தாமல் இருக்குன்னு சொன்னதுனால ஸோ டிமாண்ட் வந்து எதிர்பார்த்தது தான். ஸோ எதிர்பார்த்த மாதிரியே டிமாண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு டிமாண்டு கொடுத்துருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 600%க்கு மேலே டிமாண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ 600%னா நல்ல ஒரு குரோத்து தான் கொடுக்கணும். அதாவது இந்த inventory data வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்து எதிர்பார்த்தேன். பட் அந்த மாதிரி வந்து நடக்கலை. usoil வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் டைம்ல ரொம்ப ஸ்லோ தான். அதாவது இந்த அளவுக்கு டிமாண்ட் இருந்தும் கூட ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு மூவ்மெண்ட் வந்து கொடுக்கல. ஜஸ்ட் நமக்கு வந்து ஒரு 0.30% வந்து பாசிட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கிற மார்க்கெட் வந்து எப்படி ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா க்ளோஸுக்கு மேலே தான். அதான் பிரச்சனை கிடையாது. நேற்றே பார்த்தீங்கன்னா பையர்ஸ் உள்ளார வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கிற மார்க்கெட்டு க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆயிருக்கிறனால கண்டிப்பாக நேத்தோட ஹை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு inventory data பேஸ் பண்ணி பார்க்குறப்ப ஒரு $2 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் கன்ஃபர்மேஷனாக சொல்ல முடியாது, எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம் $2 வரைக்கும். ஏன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி அதிகமாக வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சப்ளை டேட்டா வந்து சொல்லியிருந்தேன். அதாவது 1000%க்கு மேலே சப்ளை டேட்டா வந்து சொல்லியிருந்தேன். பட் அந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருந்தது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கா அதுக்கு முன்னாடி வீக்கான்னு தெரியல. ஸோ சப்ளை டேட்டா வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. பட் இந்த தடவை ஒரு 600% வந்து அதிகமாக இருக்குது, எதிர்பார்த்ததை விட அதிகமான ரிசல்ட் தான் கொடுத்துருக்கு. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்ச ஒரு $2 பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஓகே, க்ரூட் ஆயில் நேற்று வந்து நல்ல ஒரு கிரீன் கலர் கேண்டில் தான் க்ளோசிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 5400. ஸோ என்னோட பிரேக் அவுட் பாயிண்ட் எந்த இடம் இருந்தது அப்படின்னா 5352ல இருந்தது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 652 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. ஸோ டிமாண்ட் ரிசல்ட் ப்ளஸ் இந்த டபிள்யூ பேட்டர்ன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒர்க் அவுட் வந்து ஆயிருக்கு. ஓகே, அகைன் இன்னைக்கு வந்து பை தான் எடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா 600%ங்கிறப்ப கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம ரெசிஸ்டன்ஸை தேடாம பிரேக் அவுட் மட்டும் ட்ரா பண்ணிருங்க. என்னோட ரெசிஸ்டன்ஸ் ஜோனுங்கிறது 5510 தான். ஸோ அதுக்கு நடுவில் எந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனுமே கிடையாது. ஸோ அதனால 5400 தான் இன்னைக்கான break out point. So 5400 break out பண்ணால் 5510 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த இடம் வந்ததுக்கு அப்புறம் தான் 2 15 minutes candle red colour candle form ஆனால் ஃபாலோ ஆகும். ஓகே, சப்போஸ் நமக்கு வந்து ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பனிங் நடந்துச்சு அப்படின்னா, ஏன்னா -0.13 டாலர் வந்து usoil trade ஆகிட்டு இருக்கு. மேபி ஒரு ஃப்ளாட் மார்க்கெட் ஓப்பனிங் நடந்தால் நெக்ஸ்ட் சப்போர்ட் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா 5314 தான். ஸோ நெக்ஸ்ட் ஸ்ட்ராங் சப்போர்ட், ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் வந்து இது சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ அகைன் 5314 வந்தால் ஸோ இங்கேருந்தே மேலே வர்றப்ப நமக்கு நல்ல பாயிண்ட்ஸ் வந்து கேதர் பண்ண முடியும். அதாவது 5314 to 5400. So இதையும் பிரேக் அவுட் பண்ணால் இன்னொரு 100 பாயிண்ட்ஸ் கூட க்ரூட் ஆயில் வந்து மேலே வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ ஓவராலாக க்ரூட் ஆயிலோட சென்டிமெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு பாசிட்டிவ்ல தான் இருக்கு, நெகட்டிவ்ல வந்து கிடையாது. பேஸ்ட் ஆன் நியூஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா inventorydata டேட்டாவோட ரிசல்ட்ஸ். ஓகே, ஸோ க்ரூட் ஆயிலை பற்றி இன்னொரு நியூஸ் வந்து காலையில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து மேக்ஸிமம் பாதிக்காது, ஜஸ்ட் வந்து தெரிஞ்ச மட்டும் வச்சுக்கோங்க. அதாவது Kuwait to invest 4 billion in oil exploration by 2030. அதாவது குவைத் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்பர் 1 கண்ட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2030க்குள்ளார $4 பில்லியன் வந்து நாங்கள் வந்து க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷனுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ட்ரில்லிங், எக்ஸ்ப்ளோரேஷன், கிணறுகள், அதாவது என்ன சொல்றதுன்னா க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷனுக்கு வந்து நாங்கள் க்ரூட் ஆயில் வந்து எடுக்க போகிறோம் $4 பில்லியன் வந்து செலவு பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சப்ளை தான் கிரியேட் பண்ணணும். பட் ஒரு நியூஸ் தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் இம்ப்ளிமெண்டேஷன் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் ஒரு நியூஸ் தான். ஸோ இந்த நியூஸ் வந்து பெரும்பாலும் இன்னைக்கு வந்து அஃபெக்ட் ஆகுமாங்கிறது டவுட்டு தான், ஜஸ்ட் தெரிஞ்ச மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas பார்க்கலாம். ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து inventorydata வந்து இருக்கு. Naturalgas inventory டேட்டான்னு கொடுங்க. அதே சேம் investing.comலேயே உங்களுக்கு இந்த டேட்டாஸ் கிடைச்சிரும். ஸோ லாஸ்ட் டைம் வந்து சப்ளை கொடுத்துருந்தாங்க, அதாவது ஃபோர்காஸ்ட் 78B, actual வந்து 87B. ஓகேங்களா? ஸோ இந்த தடவை என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஐடியாவும் இல்லை நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும். ஸோ எந்த ஒரு நியூஸ் பேசிக்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கும் ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ அதனால் நான் பை சைடு பிரேக் அவுட் நேற்றே பார்த்தீங்கன்னா இந்த கர் டைப் வந்து கொஞ்ச நேரம் தான் ஒர்க் அவுட் ஆனது. அதாவது நமக்கு வந்து ஒரு 4 பாயிண்ட்ஸ் தான் கொடுத்தது. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மேலே வந்துருச்சு. ஸோ அதனால் நான் வந்து பை சைடு பிரேக் அவுட் தான் இன்னைக்கு எடுத்திருக்கேன், 341.9. ஸோ 341.9 பிரேக் அவுட் பண்ணால் 348, 352 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் வந்து 332.5 நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும். ஸோ inventorydata ரிசல்ட் வரட்டும். ஸோ அதை பேஸ் பண்ணி வேணால் அடுத்த நெக்ஸ்ட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நாளைக்கு வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து கோல்டு.
கோல்டு வந்து நேற்று கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருந்தது, அதாவது கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷனாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னா ஃபெட் ரேட் கட் வந்து இருந்தது நைட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஏறினது. ஓப்பன் ஆன இடத்துலேருந்து ஒரு $70 to $80 பக்கம் மேலே ஏறி, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு வந்து ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் க்ளோஸுக்கு மேலே தான், இந்த க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் வச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு பை போயிருக்கும். ஸோ க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் வச்சனால லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ கண்டினியூஸாக இன்னும் கொஞ்சம் செல் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து கோல்டில் வந்து இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா இன்னொரு $50, $40 to $50 பக்கம். ஸோ நம்ம செல் சைடு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து சில்வர். ஸோ சில்வரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பையிங் கண்டிஷன் தான், சொதப்பாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் ஃபார்ம் ஆயிருக்கு, க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆயிருக்கு. கண்டிப்பாக சில்வர் வந்து அகைன் வந்து மேலே வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ சில்வர் இப்போ வந்து எவ்வளோலாம் ரன் ஆயிட்டு இருக்கு எம்சிஎக்ஸ்ல அப்படின்னா 1,46,081ல ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ மேபி நேத்தோட, அதாவது இந்த ஹை அக்டோபர் 23ஓட ஹை வந்து பார்த்தீங்கன்னா 1,49,775. ஸோ 1,49,775 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சில்வரை பொறுத்த வரைக்கும். ஹேமர் கேண்டில், ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதையும் பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. இன்னைக்கு க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் வச்சது அப்படின்னா அகைன் வந்து ஒரு 4000 பாயிண்ட்ஸ் பக்கம் ஒரு அப்சைடு வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து copper. Copper வந்து ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி நேற்று நியூஸ் வந்து வந்தது. ஸோ உண்மைதான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1024.90 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ நேற்றே நாம வந்து சொல்லியிருந்தோம், இந்த இடத்துல நல்ல ஒரு 979.95 சப்போர்ட் எடுத்துட்டு நல்லாவே மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இடம் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதை நியூஸை பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போதைக்கு ஒரு பாசிட்டிவ்ல இருக்கனால ஸோ இது வந்து இப்போதைக்கு நான் பிரேக் அவுட்டில் வச்சுக்கிறேன். அதாவது 1026.25ங்கிறத பிரேக் அவுட் பாயிண்ட்டாக வந்து ஆக்ட் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணாலோ இல்லை கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலோ கண்டினியூஸாக ஒரு 10 to 15 points பக்கம் நம்ம அப்சைடு வந்து copper வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். க்ரூட் ஆயிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் சொன்னது தான், பைசைட் பிரேக் அவுட்டுக்கு சான்சஸ் வந்து அதிகம். 5400ங்கிறது தான் பைசைட் பிரேக் அவுட். டார்கெட் வந்து 5510, சப்போர்ட் ஜோன் வந்து 5314. ஸோ இன்னைக்கு சப்ளை அதாவது கொஞ்சம் செல்லிங் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா 50-50 சான்சஸ் தான். ஏதாவது ஒரு நியூஸ் வந்து வந்தால் மட்டும்தான் பெரிய அளவில் வந்து சப்ளை எடுக்கும், அதாவது வந்து செல்லிங் வந்து ஆகுமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.